ஹாய் வீவர்ஸ், இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மாவில் இட்லி, தோசை, பணியாரம் இது மூணும் ஒரே மாவில் எப்படி ரொம்ப சுவையாக செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் இட்லி அரிசி யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நாம் வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியோ அல்லது ரேஷன் அரிசி கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்க, புழுங்கல் அரிசி. இது வந்து நம்ம சாதாரணமாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. அடுத்ததாக இது பச்சரிசி. இது 3 டம்ளர் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் புழுங்கல் அரிசி, 3 டம்ளர் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இது சுத்தமாக கழுகிட்டு ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா கழுகிட்டோம். இது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 5 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். அரிசி ஊற வச்சு 5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சா போதுமானது. நம்ம எந்த கிளாஸில் அரிசி அளந்தோமோ அதே கிளாஸில் 1 கிளாஸ் உளுந்து ஊற வச்சுருக்குறோம். இதை 1 மணி நேரம் ஊற வச்சா போதுமானது. முதல்ல நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து இதை மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கங்க. ரொம்ப கொர கொரன்னா இருக்கக்கூடாது, லைட்டாக இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இந்த மாவை அள்ளி எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம உளுந்து போட்டிருக்கோம். பாருங்கள், உளுந்து எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது. ஆனால் அரைச்சி எடுக்கும் போது நிறையா வந்துடும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எப்படி ஊற்றணுன்னாக்கா தெளித்து விட்டு தான் அரைக்கணும். ரெண்டாவது ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சாலும் இல்லைன்னா ஐஸ் க்யூபு போட்டாலும் நல்லா உப்பரியாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. நம்ம எவ்வளோ கொஞ்சமாக போட்டோம் பாருங்கள், வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். இந்த மாவை இப்போ நம்ம அள்ளிடலாம். மாவு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சிட்டு உளுந்த மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து வச்சுருக்கோம். இது 8 மணி நேரம் புளிச்சாதான் நமக்கு நல்லா சாஃப்டான இட்லி கிடைக்கும். இது நல்லா புளிக்கட்டும். மாவு பாருங்கள், நம்ம அரை பாத்திரம் தான் வச்சுருந்தோம். இப்போ முக்கால் பாத்திரத்துக்கு மேலேயே நமக்கு வந்துருச்சு. இப்போது இட்லி சுடுறதுக்கு தேவையான மாவை மட்டும் ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். மாவு தேவையான அளவு எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சமையல் சோடா எடுத்துருக்கோம். அதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்தோன்னா தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும்.
நான் வந்து இடையில ஒரு டைம் செக் பண்ணி பார்த்தேன். நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுக்கும்போது பேக் சைடில் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்கள். இப்போது இதே இட்லி மாவில் தான் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றும் போது நான் இதை மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இவ்வளோ கெட்டியான மாவில் நம்ம தோசை ஊற்ற முடியாது. அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெய் ஒரு துணி வச்சு எண்ணெய் வச்சு தேய்ச்சிக்கங்க.
பாருங்கள், சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இப்படி இப்படி தேய்க்கிறனால ஹோட்டலில் தேய்க்கிற மாதிரி இது திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு தேவையான மாவு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பணியாரத்துக்கு தேவையான மாவு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்தால் போதும். வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காய்ச்ச உடனேயே நம்ம கடுகு சேர்க்குறோம். கொஞ்சம் கடலப்பருப்பும் சேர்க்குறோம். அது கூடவே கருவேப்பிலை கிள்ளி போடுறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை இதை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்க்குறோம். இதை நல்லா வதக்கி விடுறோம். இது ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினா போதுமானது. வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம பணியார மாவில் அப்படியே கொட்டிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம் பணியாரக்கல்ல. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க மாவு எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை நல்லா வெந்துடுச்சு. சூப்பரான பணியாரமும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி சுட்டாச்சு, மொறுமொறுன்னு தோசை சுட்டுட்டோம். அடுத்து பணியாரமும் ரொம்ப டேஸ்டியாக செஞ்சாச்சு. பாருங்கள், இப்படி தான் வெந்திருக்கும் அடியில். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக மாவு அரைக்கணும்னு தேவையில்லை. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi viewers, இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மாவில் இட்லி, தோசை.